பொள்ளாச்சியில் நடந்த ஆர்ப்பாட்டத்தை கலைக்க போலீசார் நடத்திய துப்பாக்கி சூட்டில் 10 பேர் பலியானார்கள். இது அரசு சொன்ன எண்ணிக்கை. ஆனால் பொள்ளாச்சி நகரம் முழுக்க பல்வேறு இடங்களில் நடந்த துப்பாக்கி சூட்டில் இறந்தவர்களின் எண்ணிக்கை 100க்கும் அதிகமாக இருக்கும் என சில கணக்குகள் தெரிவிக்கின்றன. ஈரோட்டை அடுத்த சென்னிமலையில் 10,000 பேர் ஊர்வலமாக தபால் நிலையம் நோக்கி சென்றனர். தடியடி நடத்தியும் மக்களை தடுக்க இயலவில்லை. வானத்தை நோக்கி போலீசார் சுட்டபோதும் மக்கள் அஞ்சவில்லை. எனவே போலீசார் துப்பாக்கி சூடு செய்தனர். 66 ரவுண்டுகள் போலீஸ் மக்களை நோக்கி சுட்டது. குண்டு பாய்ந்து மூவர் மரணமடைந்தனர். புதுச்சேரியில் ஹிந்தி திணிப்பை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் தீவிரமாக நடந்து கொண்டிருந்தது. புதுச்சேரி ரயில் நிலையம், அரசாங்க மதுபான தயாரிப்பு தொழிற்சாலை, ரங்கப்பள்ளி தெரு ஆகிய 3 இடங்களில் போலீசார் சுட்டனர். முதல் ரவுண்டு துப்பாக்கி சூட்டில் 4 பேர் உயிர்விட்டனர். இரண்டாவது முறை சுட்டதில் 6 பேர் இறந்தனர். ஆர்ப்பாட்டம் கலவரமானது. ரயில் நிலையம் எரிக்கப்பட்டது. போலீஸ் வாகனங்கள் தாக்கப்பட்டன. டெலிபோன் கம்பிகள் துண்டிக்கப்பட்டன. புதுச்சேரி முழுவதும் வேலை நிறுத்தமும் கடையடைப்பும் நடந்தது. புதுச்சேரிக்கு 22 லாரிகளில் இராணுவம் அனுப்பப்பட்டது. துப்பாக்கிச்சூடு செய்திகள் அறிந்து தமிழகம் கொந்தளிப்பு நிலைக்கு சென்றது. பல இடங்களில் அமைதி போராட்டங்கள் கட்டுப்பாட்டை இழக்க துவங்கின. திருச்சியில் தந்தி கம்பிகள் அறுக்கப்பட்டது. மரக்கடை தபால் நிலையத்திற்கு தீ வைக்கப்பட்டது. போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் இறந்தார். ஜாபர்சா தெரு அருகில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் மரணமானார். 3 பேர் காயமடைந்தார்கள். செங்கல்பட்டு அருகில் சிங்கப்பெருமாள் கோவில் ரயில் நிலையத்தில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் ரயில் சிக்னல்கள் உடைக்கப்பட்டன. தஞ்சையில் அரசு பேங்குகளுக்கு தீ வைக்கப்பட்டது. ஆற்காட்டில் அரசாங்க கதர் கடைக்கு தீ வைக்கப்பட்டது. அரசாங்க தச்சு ஆலைகளுக்கும் தீ வைக்கப்பட்டது. போலீசார் சுட்டதில் ஒருவர் இறந்தார். 9 பேர் காயமடைந்தனர். ஜோலார்பேட்டையில் ரயில் நிலைய போராட்டத்தில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இருவர் இறந்தனர். பேரணாம்பேட்டை பள்ளிக்கு அருகில் நடந்த ஆர்ப்பாட்டத்தை கலைக்க நடந்த துப்பாக்கி சூட்டில் 3 மாணவர்கள் மாண்டனர். சாத்தூர் மற்றும் முதுகுளத்தூரில் தடையை மீறி நடத்தப்பட்ட ஊர்வலத்தின் மேல் தடியடி நடத்தப்பட்டது. இதில் 13 பேர் படுகாயமடைந்தனர். 12ஆம் தேதி மட்டும் 31 பேர் துப்பாக்கிச் சூட்டிற்கு பலியானதாக செய்திகள் வெளியாகின. ஆனால் உண்மையான இறப்புகள் அதைவிட அதிகம். காங்கிரசின் நடவடிக்கைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பு அளித்த பெரியார், பொள்ளாச்சியில் போராட்டத்தை இராணுவம் அடக்கியது, காலிகள் மீது சுட்டதில் 10 பேர் மாண்டனர் என விடுதலையில் எழுதினார்.
மதுரைக்கு அருகே கூடலூரில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் தபால் நிலையம் சூறையாடப்பட்டது. இதை அடுத்து போலீசார் நடத்திய துப்பாக்கி சூட்டில் மூவர் பலியாகினர். ஆத்திரமடைந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் போலீசாரை தாக்கினர். 2 போலீஸ்காரர்கள் இதில் இறந்தனர். இரண்டாம் கட்டமாக நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டில் 21 பேர் இறந்தனர். தமிழகம் முழுக்க 3 நாட்களுக்கு ரயில்கள் ஓடவில்லை. சென்னை, கோவை, சேலம், ஆற்காடு, தஞ்சை, நெல்லை, திருச்சி, புதுச்சேரி என தமிழகம் முழுக்க ஆர்ப்பாட்டங்கள் நடப்பதும் உயிர் பலிகள் ஏற்படுவதும் தொடர்ந்தது. மேலும் இராணுவ படைகளை வரவழைக்க அரசு முடிவு செய்தது. மாணவர் தலைவர்கள் பலர் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் ரகசியமாக கைது செய்யப்பட்டனர். மாணவர்கள் பெருமளவில் கைது செய்யப்பட்டனர். பலர் கைது செய்யப்பட்டது பல நாட்களுக்கு பின்னரே தெரிய வந்தது. அந்த அளவு மாணவர்களை ரகசியமாக போலீஸ் அடைத்து வைத்திருந்தது. மாணவர் தலைவர்களின் மேல் அரசின் பிடி இறுக துவங்கியது. ஏற்கனவே அறிவித்தபடி 12ஆம் தேதி கடையடைப்புடன் மாணவர்கள் போராட்டம் வாபஸ் பெறப்படுவதாக சில மாணவர் தலைவர்கள் அறிவித்தனர். எனினும் பல மாணவர் தலைவர்கள் சிறையில் இருந்த சூழ்நிலையில் இது பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அண்ணா மாணவர்கள் போராட்டத்தை கைவிட வேண்டும் என மீண்டும் வேண்டுகோள் விடுத்தார். ஆனால் மாணவர்கள் அதனை ஏற்கவில்லை. பிப்ரவரி 16ஆம் தேதி அப்போது செய்தித்துறை அமைச்சராக இருந்த நேருவின் மகள் இந்திரா காந்தி அவர்கள் சாஸ்திரி அவர்களிடம் கூட அனுமதி பெறாமல் சென்னை வந்து ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் நிலையை பல தலைவர்களிடம் கேட்டறிந்தார். சாஸ்திரி இந்திரா இவ்வாறு சென்றதை விரும்பவில்லை. மக்களின் நலனுக்காக எத்தனை முறை வேண்டுமென்றாலும் கட்டுப்பாடுகளை மீறுவேன் என உறுதியான குரலில் சொன்னார் இந்திரா. பிப்ரவரி 17ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் ஆங்கிலத்தில் பேசிய குடியரசுத் தலைவர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஆங்கிலம் நீடிக்கும் என நேரு அவர்கள் கொடுத்த உறுதிமொழியை நிறைவேற்றுவதில் உறுதியாக இருப்பதாக சாஸ்திரி கூறியுள்ளதாக கூறினார். ஆங்கிலம் துணையாட்சி மொழியாக நீடிக்கும் என்றார். முதலில் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஹிந்தியில் பேசாமல் ஆங்கிலத்தில் பேசியதற்கு ஹிந்தி உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். 35 எம்பிகள் அவரது பேச்சை புறக்கணித்தனர். இந்த நிலையில் மாணவர் தலைவர் ரவிச்சந்திரன் முதல்வர் பக்தவச்சலத்தை சந்தித்தார். ஆங்கிலம் நீடிக்கும் எனும் நேருவின் வாக்குறுதியை நிறைவேற்றுவதாக சாஸ்திரி கூறியுள்ளார். அதனை நிறைவேற்ற என்னால் ஆனதை செய்வேன் என முதல்வர் சொன்னார். போராட்டத்தை தொடர்ந்தால் விமானங்களிலிருந்து துப்பாக்கியால் சுட சொல்வேன் எனவும் மிரட்டினார். எனினும் பெரும்பாலான மாணவர்கள் முழுமையாக ஹிந்தி திணிப்பு திரும்பப்பெறும் வரை போராட்டம் தொடரும் என அறிவித்தனர். 22 அன்று நடந்த காங்கிரஸ் கமிட்டி கூட்டத்தில் ஆட்சி மொழி சட்டத்தில் திருத்தம் கொண்டு வர வேண்டுமென இந்திரா, பிஜு பட்நாயக் உள்ளிட்ட தலைவர்கள் வலியுறுத்தினர். மொரார்ஜி தேசாய், ஜெகஜீவன் ராம் ஆகியோர் அதனை ஏற்கவில்லை. காங்கிரஸ் கட்சியே இந்த விவகாரத்தில் ஸ்தம்பித்து இருந்தது.
போராட்டத்தில் ஈடுபட்டோர் மீது வழக்குகள் பாய்ந்தன. போராட்டத்தில் கலந்து கொண்டதாக தவத்திரு குன்றக்குடி அடிகளார் மீது வழக்கு தொடரப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நீதிமன்றத்தில் வழங்கப்பட்ட தீர்ப்பில் 500 ரூபாய் அபராதம் அல்லது 6 மாத சிறை தண்டனை என அறிவித்தார் நீதிபதி. இந்தியாவிலேயே ஒரு மடாதிபதி தண்டனைக்குள்ளாக்கப்பட்டது ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில்தான். அந்த அளவு சாதி மத அடையாளங்களை கடந்து தமிழர்களாய் தமிழுக்காக களத்தில் நின்றனர் தமிழர்கள். ஹிந்தி எதிர்ப்பு போராட்டங்களுக்கு ஆதரவு தெரிவித்து செய்தி வெளியிட்டதாக பத்திரிகைகள் மீது வழக்கு தொடரப்பட்டது. மாலைமணி இளங்கோ, தினத்தந்தி DR Bhimsingh ஆகியோர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் முக்கிய பங்காற்றியவர் முத்தமிழ் காவலர் கியாபே விஸ்வநாதம் அவர்கள். 1938 முதல்கட்ட ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் 480 நாட்களில் 314 ஊர்களில் நடைபெற்ற 617 கூட்டங்களில் கலந்து கொண்டு பெரும் எழுச்சியை உண்டாக்கியிருந்தார். ஜனவரி 14 1965 போராட்டத்தின் போது திருச்சி ஹிந்தி எதிர்ப்பு மாநாடு கூட்டியதும் அவரே. ஹிந்தி எதிர்ப்பிற்காக மக்களை தூண்டியதாக இப்போது பாதுகாப்பு சட்டப்படி திருச்சியில் இருந்த அவர் வீட்டில் கைது செய்யப்பட்டார். கியாபே கைது செய்யப்பட்ட போவதை அறிந்ததும் ஆண்களும் பெண்களுமாக பெரும் கூட்டம் கூடிவிட்டது. போலீஸ் லாரியில் ஏற்றப்பட்ட கியாபே அவர்கள் தமிழ் என்று கூற வாழ்க என மக்கள் ஒரே குரலில் கூறினர். கியாபே கைது செய்யப்பட்ட செய்தி திருச்சி முழுக்க பரவியது. 12 வழக்கறிஞர்கள் அவருக்காக பிணைக்காக விண்ணப்பித்தனர். ஆனால் அவருக்கு பிணை மறுக்கப்பட்டது. திருச்சி சிறையில் காவல் வைக்கப்பட்டார். போராட்டத்தை தூண்டியதான வழக்கில் அவருக்கு 3 மாத சிறையும் 1000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. சிறையில் இருந்தபோது அவர் மகளின் நிச்சயம் நடைபெற்றது. அதில் அவர் கலந்து கொள்ள இயலவில்லை. 20க்கும் மேற்பட்ட மாணவர்கள் உயிரிழந்த ஜனவரி 26 நினைவு நாளாக கொண்டு தன் வாழ்நாளின் இறுதி வரை இறந்தவர்களின் நினைவாக அந்நாளில் உணவு உண்ணாமையும் பேசாமையும் கடைபிடித்து வந்தார் என்பது நினைவு கூறத்தக்கது. முரசொலியில் கார்ட்டூன் படம் மற்றும் கட்டுரை வெளியிட்டதற்காக 16 பிப்ரவரி நள்ளிரவு அன்று கருணாநிதி கைது செய்யப்பட்டார். இரவு 1:30க்கு தூங்கச் சென்ற கருணாநிதியை அதிகாலை எழுப்பி போலீசார் மதுரைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு தனக்கு நெஞ்சு வலிப்பதாக அவர் கூறியதால் சிகிச்சையும் ஓய்வும் அளிக்கப்பட்டது. ஓய்வுக்கு பின் 18ஆம் தேதி பாளையங்கோட்டை சிறைக்கு மாற்றப்பட்டார் கருணாநிதி. அங்கு மதுரையில் கைது செய்யப்பட்ட பல மாணவ தலைவர்கள் சிறையில் இருந்தனர். 43 நாட்கள் பாளையங்கோட்டை சிறையில் இருந்த கருணாநிதி ஏப்ரல் 4 அன்று ரயில் மூலம் சென்னை அழைத்துச் செல்லப்பட்டு எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்பட்டார். 57 நாள் சிறைக்கு பின் ஏப்ரல் 15 அன்று விடுதலை செய்யப்பட்டார்.
தினத்தந்தி அதிபர் சீபா ஆதித்தனார் இந்திய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு கோவையில் தனிச்சிறையில் 91 நாட்கள் சிறை வைக்கப்பட்டார். பிப்ரவரி 25 அன்று விராலிமலை சண்முகம் நஞ்சுண்டு உயிரிழந்தார். தமிழினமே, என் உடலை பார்த்தாவது விழித்தெழு, தமிழுக்கு ஏற்பட்டுள்ள கறையை நீக்கு என தன் கடைசி கடிதத்தில் எழுதியிருந்தார். மார்ச் 2 அன்று கோவை பீளமேட்டைச் சேர்ந்த தண்டபாணி உயிர் தமிழுக்கு உடல் மண்ணுக்கு என கடிதம் எழுதி வைத்துவிட்டு உயிர் தியாகம் செய்தார். மார்ச் 2ஆம் தேதி விடுதலை எழுதிய பெரியார், 100க்கு 3 பேராக உள்ள பார்ப்பனர்கள் இவ்வளவு கலவரம் செய்தும் கைதாகவில்லையே என்று எழுதினார். இப்போதும் ஹிந்தியை நான் எதிர்க்கத்தான் செய்கிறேன், தமிழ் கெட்டுவிடுமே என்று அல்ல. இனி தமிழில் கெட என்ன பாக்கி இருக்கிறது? நமக்கு ஆங்கில அறிவு வேண்டும் என்பதால் ஹிந்தியை எதிர்க்கிறேன். ஹிந்தி எதிர்ப்பு மொழி பிரச்சனை அல்ல, அரசியல் பிரச்சனை என்றார் பெரியார். மாணவர்களும் அதுதான் கூறினர். ஹிந்தி திணிப்பு மொழி பிரச்சனை மட்டும் அல்ல, அரசியல் பிரச்சனை. ஹிந்தி பேசாத மக்களை இரண்டாம் தர குடிமக்களாக ஆக்கும் பிரச்சனை என்று கூறினர். விடுதலையில் தொடர்ந்து சில பெட்டி செய்திகளை வெளியிட்டார் பெரியார். ஓ தமிழே, உனக்கேன் 247 எழுத்து, 30-35 போதுமே என ஒன்று. ஹே தமிழா, நீ சுத்த தமிழனாய் இருந்தால் இனி பத்திரிகையை படிக்க மாட்டேன் என்று கையெழுத்து போட்டு அனுப்பு, நான் அதற்கு நாள் குறிக்கிறேன் என்று மற்றொன்று. சிந்தி சிந்தி, நீ தமிழன் என்று சொல்லிக்கொள்ள உன் நடத்தையில், உன் கடவுளில், உன் மதத்தில் உள்ள தனிக்குறிப்பு என்ன என்று மற்றொன்று. அண்ணா அவர்கள் வளர்ந்துவிடக்கூடாது என்பதிலேயே உன்னிப்பாக இருந்த பெரியார் தமிழர்களுக்கும் தமிழகத்துக்கும் ஹிந்தி திணிப்பால் நடைபெறப்போகும் தீமையை தன் சொந்த விருப்பு வெறுப்பினால் கவனியாமல் பெரும் வரலாற்று பிழை செய்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். மார்ச் 8ஆம் தேதி கல்லூரிகள் திறக்கப்படும் என அறிவித்தது அரசு. மாணவர்கள் யாரும் செல்லவில்லை. மாணவர் போராட்டத்தை குலைக்கும் வகையில் மாணவர்கள் வகுப்புகளில் கலந்து கொண்டதாக செய்திகள் வெளியிடப்பட்டன. அடுத்ததாக பல்கலைக்கழக தேர்வு தேதிகள் அறிவிக்கப்பட்டன. பெற்றோர்கள் மாணவர்களின் எதிர்காலம் குறித்து அஞ்சினர். மாணவர்களுக்கு இது கடும் நெருக்கடியை ஏற்படுத்தியது. கடுமையான நெருக்கடியில் ஏற்கனவே இருந்த பத்திரிகைகள் மாணவர் போராட்டங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கவில்லை. 14 மார்ச் ஹிந்தி போராட்டத்தை தற்காலிகமாக ஒத்திவைப்பதாக அறிவித்தன மாணவர் போராட்ட குழுக்கள். ஜனவரி 25 பிப்ரவரி 12 வரை 18 நாட்கள் உள்நாட்டு போர் போல் நடந்த போராட்டத்தில் துப்பாக்கி குண்டுகளுக்கு பலியானவர்கள் கணக்கு அரசால் வெளியிடப்படவில்லை. தினத்தந்தியின் கணக்குப்படி 63 பேர் உயிரிழந்துள்ளதாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. உண்மையில் இறப்பு எண்ணிக்கை 500க்கும் அதிகமாக இருக்கும் என சில கணக்குகள் சொல்கின்றன.
காங்கிரஸ், பெரியார், மபொசி எதிர்நிலையில் நிற்க, திமுக விலகிவிட மாணவர்களால் முன்னெடுக்கப்பட்ட இந்த தனித்துவமான போராட்டம் இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்தது. சிறுபான்மை மக்களின் உரிமைகளை பெரும்பான்மைவாதம் மூலம் ஒடுக்க முடியாது என ஒற்றை ஹிந்தி ஆட்சி மொழியை வலியுறுத்திய அரசியல்வாதிகளுக்கு புரிய வைக்கப்பட்டது. தன் மொழிக்காக தமிழர்கள் எனும் கூட்டம் தன் இன்னுயிரை துச்சமென தூக்கி எறிந்ததை உலகம் வியப்புடன் பார்த்தது.